Madharaasi படத்துக்கு செகண்ட் வீக்கெண்டுக்கான அட்வான்ஸ் புக்கிங்கை விவரமாக இப்போ நம்ம பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமையில் 4 ஷோஸும், சனிக்கிழமையில் 19 ஷோஸும், ஞாயிற்றுக்கிழமையில் 7 ஷோஸும் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. இது பிலோ ஆவரேஜான அட்வான்ஸ் புக்கிங்னு தான் நான் சொல்லுவேன். இதே அமரன் படத்துக்கு செகண்ட் வீக்கெண்டோட அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமையில் 100 ஷோஸும், சனிக்கிழமையில் 212 ஷோஸும், ஞாயிற்றுக்கிழமையில் 167 ஷோஸும் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்ததுங்க. மொத்தத்தில் மதராசிக்கு 30 ஷோஸ் செகண்ட் வீக்கெண்டுக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. பட் அமரனுக்கு 479 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஆஃப்லைன் ஃபுட் ஃபால்ஸ் மதராசிக்கு இந்த செகண்ட் வீக்கெண்டில் தேவைப்படுது. நாளைக்கு ரிலீஸ் ஆகிற Japanese anime movie Demon Slayer படத்துக்கு பார்த்தோம்னா இங்கிலீஷ், ஜாப்பனீஸ், தமிழ்னு 3 லாங்குவேஜஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் இங்கிலீஷ் வெர்ஷனுக்கு 9 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்லையும் ஒரு ஷோ சோல்அவுட்டும் ஆகியிருக்கு. ஜாப்பனீஸ் வெர்ஷனுக்கு 41 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்லையும் 3 ஷோஸ் சோல்அவுட்டும் ஆகியிருக்கு. தமிழ் வெர்ஷனில் பார்த்தோம்னா 6 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் டேமனுக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டும் பார்த்தோம்னா 56 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்லையும் 4 ஷோஸ் சோல்அவுட்டும் ஆகியிருக்கு. இது சூப்பரான ரெஸ்பான்ஸ். மதராசி படத்துக்கு இன்றைக்கான ஆன்லைன் புக்கிங்ஸ் மார்னிங் 6 AM வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு ஷோ கூட சென்னை ரீஜனில் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் இல்லை. ஸோ சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான செகண்ட் வீக்கெண்ட் ஆஃப்லைன் ஃபுட் ஃபால்ஸ் இந்த படத்துக்கு தேவைப்படுதுங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.